இதுவரையில் இல்லாத அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவம் வந்து இன்னைக்கு உணரப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம ஓரளவுக்கு நம்ம முன்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதம் தான் நேரடியாக இங்கே தாக்கம் செலுத்த முடியவில்லையே தவிர சாதியவாதம் அதிகமாக இருக்குது. சாதியவாத சிந்தனைகள், சாதியவாத நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நாம ஏன் இந்த சாதியவாத சக்திகளுக்கு எப்போதுமே பயந்து கொண்டே இருக்கணும். 20 ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு தெரிஞ்சு நான் இதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், கிட்டத்தட்ட மருத்துவர் ராம்தாஸ் ஆன்டி dalit கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு போலரைஸ் பண்ண தொடங்கினதுலேருந்து தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகப்படியாக வந்து இன்றைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியிலேயே ரொம்ப கவலைக்குரிய விஷயமா நான் பார்க்குறது வந்து இளைஞர்கள் வந்து இந்த சாதியை வந்து ரொம்ப பெருமையாக தங்களுடைய அடையாளமாக பார்க்குறது தான் வந்து ரொம்ப கவலையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் அப்படி இதாக பேசுகிறதா ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை, ஒரு கலந்துரையாடல் மாதிரியே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சும்மா நீங்கள் ஏதாவது கேட்குறதா இருந்தால் அப்படி கேட்கலாம், அப்படி பேசலாம்னு நினைக்கிறேன். அப்புறமா கூட தோழர்கள் பேசுவாங்க. இன்னொரு 4-5 தோழர்கள் வர வேண்டியிருக்கு. இன்றைய மதவாத சூழல், சாதியவாத சூழலில் பெரியாரும் ambedkar உம் எப்படி முக்கியமானவங்களா ஆகிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கான தலைப்பு. நமக்கு தெரியும் இன்றைக்கி வந்து எப்படி சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மகிழ்ச்சிகரமான சூழல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை இல்லையா? இந்திய அளவில் மதவாத சூழல் பயங்கரமாக இருக்குது. இந்த சூழலில் பாசிசவாதிகள் ஒரு பக்கமாக வந்து போலரைஸ் பண்ணி நம்மளுடைய நாட்டை இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கு எதிராக நாம் வந்து பெரிய போராட்டத்தை எடுக்க வேண்டியிருக்கிறது. மக்கள் ஹாப்பியாக இல்லை, ரொம்ப வந்து இருக்க இருக்க வந்துட்டு நம்மளுடைய டெமோக்ராட்டிக் வேல்யூஸே வந்து கீழே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் நாம் பார்க்குறோம். இதுவரையில் இல்லாத அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவம் வந்து இன்றைக்கி உணரப்பட்டிருக்கு. இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன, அது ஒன்று தான் இன்றைக்கி நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத வந்து எல்லாருமே உணர தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத அரசியல்வாதிகளாம் முன்னாடி வந்து எல்லாம் டேக்கன் ஃபார் கிராண்டட் மாதிரி இதெல்லாம் அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இருக்க சூழலில் வந்து திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்து இதெல்லாம் தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டிய ஒரு சூழலில் இன்றைக்கு சமூகம் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் ஓரளவுக்கு வந்து நம்ம முன்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிட்ருக்குறோம். ஆனால் இங்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதம் தான் நேரடியாக இங்கே தாக்கம் செலுத்த முடியவில்லையே தவிர சாதியவாதம் அதிகமாக இருக்குது. சாதியவாத சிந்தனைகள், சாதியவாத நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து இன்னும் இங்கே வந்து கூர்மையாக போயிட்டுருக்கு. சாதியவாதம் வந்து அதிகமாக கூர்மைப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம்.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு தெரிஞ்சு நான் இதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், கிட்டத்தட்ட மருத்துவர் ராம்தாஸ் ஆன்டி dalit கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு போலரைஸ் பண்ண தொடங்குனதுலேருந்து தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகப்படியாக வந்து இன்றைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியிலேயே ரொம்ப கவலைக்குரிய விஷயமா நான் பார்க்குறது வந்து இளைஞர்கள் வந்து இந்த சாதியை வந்து ரொம்ப பெருமையாக தங்களுடைய அடையாளமாக பார்க்குறத வந்து தான் வந்து ரொம்ப கவலையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இதற்கு முன்பும் கூட அது இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தேய்ந்து போய் கொண்டு அல்லது வந்து மக்கள் அதிகமாக ஜனநாயகப்படக்கூடிய ஒரு சூழல், கல்வி சூழலெல்லாம் வந்துட்டு இருக்க சூழல்ல இவர்கள் மீண்டும் அதை வந்து பின்னுக்கு தள்ளுவதாக இந்த விஷயத்தை எடுத்தாங்க. சாதிவாதத்தை இவர்கள் வந்து கையில் எடுத்ததன் விளைவாக இன்றைக்கு வந்து நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஆங்காங்கே வந்து சாதியவாதிகள் வந்து ரொம்ப இளைஞர்களை வந்து கூர்த்தீட்டி அவர்கள் வந்து இன்னும் கேட்டால் வந்து கல்வியை கூட அவர்கள் புறந்தள்ளி சாதி பெருமைகளில் வந்து உழன்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ நெல்லையில் வந்து ஒரு வாரத்தில் ஒரு 2-3 வன்கொடுமைகள் நிகழ்ந்து போகுது. ஏதாவது ஒன்றோட நம்ம வந்து தூங்கவே முடியல. நம்ம வந்து காலையில் எழுந்துக்கும் போதே ஏதாவது ஒரு துக்க செய்தியோடு தான் எழுந்துக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது இல்லையா? இதை வந்து இவர்கள் வந்து எப்படி அட்ரஸ் பண்ண போகிறாங்க, நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய சமூகம் இதை வந்து எப்படி வந்து அட்ரஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கவலையில் தான் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. இந்த சூழலை கூட நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஒரு பக்கம் வந்து நாம் வந்து மதவாதத்தை அகில இந்திய அளவில் வந்து ஃபேஸ் பண்ணும்போதுமே நம்முடைய லோக்கலில் நமக்கு இருக்கக்கூடிய இந்த இஷ்யூஸையும் வந்து நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படிங்கிற தமிழ் சூழலில் இதையும் பேச வேண்டியிருக்கிறது. எப்படி இவர்களை திரும்ப வந்து நம்ம வந்து கல்வி சூழலுக்கும் ஒரு ஜனநாயக சூழலுக்கும் எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த கவலையோடு தான் நம்ம வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது உங்களுக்கு சஜஷன்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஏதாவது பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினச்சா கூட நீங்கள் பகிர்ந்துக்கலாம். நானே பேசிகிட்டு இருந்தால் ஒன் சைடடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் அதுதான் அந்த மாதிரியான வேலைகளை நோக்கி தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒருங்கிணைப்பை ஒரு பெரியாரி அமைப்புகள், நம்மளுடைய இடதுசாரி அமைப்புகள், நம்முடைய ambedkar அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து ஒருங்கிணைந்து ஒரு ஒருங்கிணைப்பான ஒரு வேலை திட்டத்தை கூட வச்சு நம்ம வந்து இளைஞர்களிடம் பேச வேண்டியிருக்கிறது. மாணவர்களிடம், இளைஞர்கள் கூட இல்லை, பள்ளி மாணவர்களிலிருந்தே வந்து இது வந்து கரப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து அவர்களிடமிருந்தே வந்து நம்ம வந்து நிறைய வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்தில் வந்து எழுத்தறிவு திட்டம்னு சொல்லிட்டு அறிவொளி திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா? எழுத்தறிவு இல்லாதவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து 90%க்கு மேலே நம்ம வந்து எழுத்தறிவு பெறுவதற்கு ஒரு அறிவொளி திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அரசும் கூட அதற்கு துணையாக இருக்கிறது. அது போல ஒரு திட்டத்தை வந்து அரசே வந்து முன்மொழியலாம். அதற்கு வந்து எல்லா சிவில் சமூகங்களை அத்தனை பேரும் ஒத்துழைக்கலாம். அதை கூட கொண்டு போகலாம் சமூகத்தில் இளைஞர்களிடம், மாணவர்களிடம் அப்படின்னு சொல்லி கூட நான் யோசிக்கிறேன். அதற்கான புஷ் எங்கெல்லாம் நம்மளால் முடியுமோ, இப்போ இந்த பிளாட்ஃபார்ம் கூட நான் அதுக்கு தான் பயன்படுத்திக்கிறேன்.
அந்த அந்த விஷயத்தை எங்கெல்லாம் நாம் கொண்டு போக முடியுமோ, எந்தெந்த வழிகளிலெல்லாம் யார் காதுகளெல்லாம் இது படுமாறு நம்மளால் செய்ய முடியுமோ, யார் கண்களில் எல்லாம் இது படுமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான். அதை வந்து நாம் செய்தோம் என்று சொன்னால் ஒரு அழுத்தம் உருவாக்குறது தான். நாம் வந்து இளைஞர்களாக நம்ம இங்கே கூடி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து சாதாரணமாக வந்து பேசிட்டு கலையிற விஷயம் இல்லை. நீங்கள் யார்ட்டையாவது பேசுவீங்க, நீங்கள் வந்து ஒரு இதில் பதிவு போடுவீங்க, ஒரு முகநூலில் ஒரு பதிவு போடுவீங்க, யாரிடமாவது இதை பற்றி பேசுவீர்கள், எங்கேயாவது எங்கேயாவது யார் காதுலையாவது யார் கண்ணிலையாவது இதெல்லாம் படும், பேச வரும், அது நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதற்காகத்தான் நாம் வந்து எந்தெந்த அதிகார மையங்களில் முடியுமோ, எந்தெந்த திசைகளிலெல்லாம் முடியுமோ நம் குரல்களை எழுப்பிக் கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இந்த சமூகம் வந்து ஜனநாயகப்படாமல் பெரும்பான்மை சமூகம் தான் ஜனநாயகப்பட வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு முக்கியமான விஷயங்க. ஒரு சிறுபான்மையினர் நோக்கியே வந்துட்டு நீங்கள் சரியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதே இல்லாமல் ஒரு பெரும்பான்மையான சமூகம் வந்து ஜனநாயகப்பட வேண்டியிருக்கிறது. அந்த அந்த எண்ணங்களிலிருந்து மாற வேண்டியிருக்கிறது. அது மாறினா மட்டும்தான் இந்த சமூகம் மொத்தமாக வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த பெரும்பான்மை சமூகத்திடம் பேச வேண்டிய விஷயங்களே பேசாமல் போகிறது அப்படிங்கிறது தான். நீங்கள் பெரியார் ambedkar காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, பெரியார் வந்து சாதி சங்கங்களில் போய் அந்த சாதிக்காரங்களை திட்டிட்டு வந்தார். இப்போ முதலியார் சங்க மாநாட்டிலேயோ என்ன சங்க மாநாட்டிலையோ அவர் போய் பேசும்போது, நீ எல்லாம் யாரு, நீ என்ன பெருமையாக நினைச்சிட்டு இருக்க, நீ வந்து சூத்திரமா நீ வந்து அப்படின்னு சொல்லி அவர் உனக்கு ஒன்றும் பெருமைலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி பேசுறாரு. அந்த பேச்சு தான் இன்னைக்கு. அதாவது ambedkar வந்து ஒரு பக்கம் என்ன செய்கிறாருன்னு சொன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உணர்வூட்டுகிறார், நீங்கள் அடிமைகள் கிடையாது, நீங்கள் அடிமைகளாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த உணர்வை அவர் ஊட்டுறார். நீங்க வெளியே வரணுங்கிற உணர்வை ஊட்டுகிறார். பெரியார் வந்து அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் பெரும்பான்மையான சமூகத்திடம் நீங்க ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீயும் அவனுக்கு கீழே தான் இருக்க, நீ அவனை போய் வந்து ஏறி மிதிக்கிறியே, உனக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே செய்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் அட் அ டைம் நடக்குது. இந்த ரெண்டு விஷயம் நடக்கும்போது தான் ஒன்று மேலே இருக்கவனை அவனுடைய நிலைக்கு கொண்டு வரணும், கீழே இருக்கவனை மேலே கொண்டு வரணும். இப்போதான் இங்கே ஒரு சமத்துவத்தை நம்மளால ஏற்படுத்த முடியும். ஆனால் இன்றைக்கு நடக்கிறது என்னன்னு சொன்னீங்கன்னா, கீழே இருக்கவனை கூட தூண்டிடுறாங்க. டேய் உனக்கு வந்து நீ வந்து ஒரு இது கிடையாது, நீ அடிமை எல்லாம் கிடையாது, உனக்கு எல்லாமே இருக்கு, நீ உனக்கு என்ன பிரச்சனை, நீ மேலே வா அப்படின்னு சொல்லி தூண்டுவதற்கு இங்கே dalit லீடர்ஸ் இருக்காங்க, ஓரளவுக்கு அந்த தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் மேலே இருக்கவர்கள் கிட்ட உங்களுக்கு எந்த பெருமை, நீங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றதுக்கு இங்க ஆள் இல்லை. இன்னும் கேட்டா நீங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி அவங்களை கொளுத்தி போடுறதுக்கான தலைவர்கள் தான் இங்க அதிகமா இருக்காங்க. அவர்கள் தான் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். இதைத்தான், இந்த சிக்கலைத்தான் தீர்க்க வேண்டியிருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். அப்ப இப்படி ரெண்டு பக்கமும் வேலை செய்வதற்கு ஒரு பக்கம் மட்டுமே வேலை நடக்கிறது, ஒரு பக்கம் மட்டுமே வந்து dalit மக்கள்கிட்ட மட்டுமே பேச்சுவார்த்தை நடக்கிறது, மேலே இந்த பக்கம் பேச்சுவார்த்தை நடக்கலை. இது ரெண்டும் மர்ஜ் ஆகும்போது மட்டும்தான் இந்த சமூகத்தில் ஒரு சமத்துவத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வியூ. நான் இதை வந்து ரொம்ப நாளாக இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதை செய்வதற்கு ஆள் இல்லை, இதை செய்வதற்கு பயப்படுறாங்க. இந்த வாக்கு அரசியல் வந்து இந்த ஓட்டு போயிடுமோ, அந்த ஜாதி ஓட்டு போயிடும், இந்த ஜாதி ஓட்டு போயிடும்னு சொல்லிட்டு இதையே இப்படியே தொடர்ச்சி எவ்வளோ காலத்துக்கு இதை மெயின்டைன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நான் ஒரு ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம் யோசித்தேன். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய dalit பாப்புலேஷன் இந்தியா அளவுலையும் எடுத்துக்கோங்க, இந்தியா அளவில் 25%னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு 18%னு நாமளே அஃபிஷியலாக ஒத்துக்கிறோம். இந்த பாப்புலேஷன் இதோடைய ஓட்டு அப்படியே தானே இருக்கும். நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்றால் எப்போதுமே வந்து அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வாக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சிறுபான்மையினர் எடுத்துக்கோங்க, சிறுபான்மையினர் எல்லாம் சேர்த்து ஒரு 10% இருப்பாங்களா? விளிம்பு நிலை மக்கள் 10% இருப்பாங்க. முற்போக்காளர்களாக நம்ம உழைச்ச இந்த ஒரு 50 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறோம், 75 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம ஒரு 10% இருப்போமா மாட்டோமா? இந்த கன்சாலிடேஷன் நமக்கு போருமா போறாதா? அப்படியே நீங்க வாக்கரசியல்னே எடுத்துக்கிட்டா கூட இந்த கன்சாலிடேஷன் நோக்கி ஏன் டிராவல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். நீங்க இது 40ன்னு இன்னைக்கு இருக்கிறத 50ஆகும் 60ஆகும் மாற்ற முடியும் நம்மளுடைய கடுமையான உழைப்பினால். நாம் ஏன் இப்படி பயப்படணும்? நாம் ஏன் இந்த சாதியவாதி சக்திகளுக்கு எப்போதுமே பயந்து கொண்டே இருக்கணும்? அவங்ககிட்ட என்ன வேணா இருக்கட்டும், நம்மகிட்ட கடுமையான உழைப்பு இருக்கணும். இதுதான் நான் சொல்றேன். தொடர்ச்சியான கன்சிஸ்டன்டான வேலைகள் நம்ம செய்து கொண்டே இருந்தால், நேர்மையாக நம்ம களத்தில் நின்றோம் என்று சொன்னால் கட்டாயமாக இந்த மாற்றத்தை நாம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இப்படி நம்ம வந்து வேலை செய்யறதுக்காக தொடங்க வேண்டும், அதை நோக்கி பயணப்பட வேண்டும். என்னென்ன சக்திகள் இருக்கோ, எங்கெங்கே அதிகார மையங்கள் இருக்கோ, எல்லோருடைய கவனத்தையும் இதன் பால் நம்ம திருப்பினோம்னு சொன்னால் கட்டாயமாக இது சாத்தியம்தான். நாம் நினைக்கிற அளவுக்கு பயங்கரமான விஷயம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.